ஆயிரம் நன்மைகள் செய்யும் என் தேவா, என் கூடவே இருக்கின்றீர். பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் என்னை காக்கும் என் தேவா, என் கூடவே இருக்கின்றீர். இருளில் நான் நடந்தாலும் வெளிச்சம் தருகும் என் தேவா, என் கூடவே இருக்கின்றீர். சோதனை என்னை நேர்ந்தாலும் நன்மையாய் நடத்தும் என் தேவா, என் கூடவே இருக்கின்றீர். தனநானா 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 தனநானா. தீமை என்னை அணுகாமல் இதுவரை காத்தமைக்கு நன்றி. சோதனை என் மேல் விழாமல் என்னை காத்ததற்கு நன்றி. மானுட பிறவியாய் பிறக்க வைத்தீர் இவ்வுலகில், உமக்கு நன்றி. தேவா, அன்பு நிறைந்த என் தேவா, தேவா, இரக்கமுள்ள என் தேவா. தனனனா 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 தனனனா. மலை ஆயிரம் நன்மைகள் செய்யும் என் தேவா, என் கூடவே இருக்கின்றீர். பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் என்னை காக்கும் என் தேவா, என் கூடவே இருக்கின்றீர். இருளில் நான் நடந்தாலும் வெளிச்சம் தருகும் என் தேவா, என் கூடவே இருக்கின்றீர். சோதனை என்னை நேர்ந்தாலும் நன்மையாய் நடத்தும் என் தேவா, என் கூடவே இருக்கின்றீர். தனநானா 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 தனநானா. ஐயோ புயலோ எது வந்தாலும் கூடாரமாய் நீர் இருக்கின்றீர். புயலோ மழையோ என்னை சூழாமல் காத்து கொண்டிருக்கிறீர். தனனனா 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 தனனனா.
தீமைகள் அணுகாது, சோதனை நெருங்காது. தீமை என்னை அணுகாது, சோதனை என்னை நெருங்காது. எம் தனனனா நீரே காக்கும் தெய்வம். தனனனா தனனனா நீர் ஒருவரே என் தெய்வம். தனனனா தனனனா ஆயிரம் தீமை நெருங்காமல் என்னை காக்கும் என் தெய்வா. இயேசுவுக்கு நன்றி.